டே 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 பாரதி, பாரதி, இப்ப ஏன் அழுவுற? நான் சொல்றத கொஞ்சம் கேளுமா.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம், எனக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சு போச்சு.
பாரதி, நீ யாரை பத்தி தப்பா கேள்விப்பட்டிருப்பேன்னு எனக்கு தெரியும். அவ என் தங்கச்சி மாதிரிமா.
திடீர்னு கன்னியாகுமரியில ஏதுங்க தங்கச்சி உங்களுக்கு? ஏன் இப்படி பொய் சொல்றீங்க?
பாரதி, நான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அது காரணம் என்னோட ஃப்ரெண்டு சுந்தரேசன் தான். உனக்கு நல்லாவே தெரியும். எதாச்சும் அவனை நான் குருவாயூர்ல மீட் பண்ணேன். அவன் கட்டிக்க வேண்டிய பொண்ணுமா அது. கல்யாணம் நடக்கிற அன்னைக்கு மூணு பேரும் சந்தோஷமா தான் கோயிலுக்கு போனோம். இந்த நிலைமையில அந்த பொண்ணை விட்டு எப்படிமா தனியா வர முடியும்?
பாரதி, ஒரு நிமிஷம் இங்க வாயேன்.
பரவாயில்ல, அங்கிருந்தே சொல்லுங்க.
முதல்ல கன்னியாகுமரியில வேலை இருக்குன்னு சொல்லிட்டு குருவாயூருக்கு எதுக்கு போனாருன்னு கேளு. ஆரம்பமே தப்பா இருக்கு.
எங்க அக்காவுக்கு பதில் சொல்லுங்க.
அது வந்து குருவாயூருக்கு அதை விட
அதானே, அவளோட பத்து மாசம் குடும்பம் நடத்திருக்கீங்க. ஆனா என்கிட்ட இப்படி பொய் சொல்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் யோசிச்சிருக்க கூடாது? அதுக்கெல்லாம் எங்க நேரம் இருந்திருக்க போகுது.
போங்க அண்ணா,
போங்க போங்க, எங்க போய் பொண்ணை தேடுவேன்?
அதுக்கு தானே குருவாயூருக்கு டிக்கெட் வாங்கி வச்சிருக்கேன். எப்படியாவது நம்ம பொண்ணை தேடி கண்டுபிடிச்சுதான் நீங்க வரணும். நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல. கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் ஆகியும் கடவுள் எனக்கு ஒரு குழந்தைய கொடுக்கல. உங்க பொண்ணை என் பொண்ணை ஏத்துக்கிறேன்னு உங்ககிட்ட எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் என்னால பொறுமையா இருக்க முடியாது. நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இந்த வீட்டுக்குள்ள நீங்க வரணும்னா நம்ம பொண்ணோட தான் வரீங்க.
என்னடா இவ திருந்தனால தொந்தரவா இருக்கு. திருந்து
இருக்கிற வயசுல இந்த மனுஷன் வேற. இந்த அட்ரஸ் லெட்டர் போட வேண்டாம் தானே எழுதியிருந்தேன். அப்புறம் ஏன் இப்படி உயிர் எடுக்கிறாரு?
யாரு?
வேற யாரு, என் புருஷன் தான். ஆமா, நீ எங்க கிளம்பிட்ட?
ஹாஸ்பிட்டலுக்கு போய் என் சக்கரத்தை என்னை விட அழகா என் புருஷனை எப்படி மயக்கலான்னு பாத்துட்டு வர போறேன்.
போய் வாயில வயிற்றுல அடிச்சிட்டு வா.
எக்ஸ்கியூஸ் மீ, பேஷண்ட் Sona எந்த வார்டுல இருக்காங்க? Room number nine, second floor. Thank you. பார்க்க பாவமா இருக்காளே, ஒருவேளை நம்ம புருஷன் அவளை ஏமாத்திருப்பாரோ?
Twelfth மேனுக்கு என்ன பண்ணுவீங்க?
பண்டாவது ஆள் தானே, அதுக்கு ஒரு சின்ன வீடு செட்டப் பண்ணி பெத்துக்கிட்டா போச்சு.
நீதான் அந்த டுவெல்த் மேனா? ஒரு நிமிஷம் அங்கேயே நில்லுங்க. ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. முத முதல் ஒரு ஜீவன் பிறந்து வீட்டுக்குள்ள வரும்போது இதெல்லாம் பண்ணணும். இல்லைன்னா வீட்டுக்கும் நல்லதில்ல, குழந்தைக்கும் நல்லதில்ல. வலது காலை வச்சு உள்ள போமா.
அவளுக்கு தமிழ் தெரியாது.
உங்களுக்கு தெரியல?
ம்.
ம், என்ன குழந்தை பெத்து வச்சிருக்கா?
பாரதி,
பாரதி.
என்னடா, எதுக்குடா? டேய் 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 டேய்.
தம்பி
சொல்லுங்க அண்ணே.
ஒரு ஓட்டுக்கு எத்தனை லாபத்துல ஆர்டர் பிடிச்சி இத்தனை வருஷமா நான் இங்க தொழிச்சிட்டு வந்துக்கிறோம். ஆனா உங்க முதலாளி ஒரு ஓட்டுக்கு வேற நாலு லாபத்துக்கு ஆர்டர் பிடிச்சுக்கிறாரு. அது எப்படி கட்டுப்படி ஆகுது?
அண்ணே, இந்த மாதிரி வெட்டித்தனமான வேலைங்கெல்லாம் செய்யாம வேகமா உழைச்சோன்னு வச்சுங்க, ஒரு ஓடு செய்யற நேரத்துல ரெண்டு ஓடு செய்யலாம். அப்ப அதே லாபம் தானே?
அப்ப எங்க கதி?
கொஞ்சம் இருங்க. இந்தாங்க, இதை பிடிங்க. என்ன தம்பி, இது போடுற. ஏய், பாத்துட்டு இருக்கல, எல்லாருக்கும் எடுத்துக்குறா. இந்தாப்பா, உனக்கு கிடைச்சிச்சா? எல்லார் கையிலும் ஓடு இருக்கா? இது சாதாரண ஓடு இல்ல, தெரு ஓடு. இப்படியே தெரு தெருவா போறீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும்.
இந்த ஊர்ல இவங்க எப்படி தொழில் வச்சு நடத்துறாங்கன்னு பாக்குறேன்டா. எல்லாத்தையும் அடிச்சு உடச்சி நொறுக்குங்கடா.
நல்ல வாட்ச், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு உள்ள வச்சுக்கிறேன். யார் யார்? ரெண்டு. அம்மா மூணு. என்ன போ வரணுமே.
ரெண்டு முருகா ஞான ஒண்டிதா.
சாகா.